அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கோயிலை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு உலகமே பேசிக்கிட்டு இருக்க மடப்புரம் திருப்புவனம் மடப்புர கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். அந்த கோயிலை தான் நமக்கு oorsutralamvangaa சேனல்ல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா நம்மளோட வீடியோக்கள் தொடர்ந்து காலம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ பார்க்கலாம் வாங்க. உள்ள நுழைஞ்சோன்னு இருக்க கோபுரம் இதாங்க. உள்ள வெளியில இருந்து பார்த்தா இந்த கோபுரம் தெரியும். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க, வீல் சேர்ல இருக்கு. இந்த ஒரு அஜித் இந்த பையன் அடிச்சு கொண்டு வந்து இந்த கோயிலில் வேலை பார்த்துருக்கான். அந்த வீல் சேர் தான் எடுத்துட்டு போகணும்னு சொன்னாங்க. பட் நல்ல ஒரு மேடை இருக்கு. பார்த்தீங்கன்னா சாமி பார்க்கறதுக்கு லைன் கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் சாமி வந்து வெட்ட வெளியில தாங்க இருக்கு. இது பின்னாடி உள்ள இது வந்து சாமி வந்து வெட்ட வெளியில தான் இருக்கு. நாங்கள் வந்து உச்சிக்கால பூஜை ஒரு 12 1 மணிக்குள்ள போனோம். உச்சிக்கால பூஜை நடந்துச்சு. செம்ம கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்கன்னு சொல்லி சாமியை பார்க்கறதுக்கே முன்னாடி போக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் நிறையா இருந்தாங்க. கிட்டத்தட்ட பூஜையில நின்றவங்க எல்லா பேருமே அம்மனை உருவி வந்தாங்க. பாருங்க, சாமியெல்லாம் பயங்கரமா இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எப்படி ஒரு 50 பேரா சாமி ஆடிருக்காங்க. சிட்டியில லேடிஸ் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாமி ஆடுறதா அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த பூஜை வந்து பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் பிரசித்தி பெற்ற அம்மன் வந்து அடைக்கலங்காத்தா ஐயனார் பக்கத்துல இருக்கனால பத்திரகாளி அம்மன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாருங்க, ரெண்டு ஐயனார் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துல ரெண்டு பூத சிலையோட பின்னாடி ஒரு குதிரையோட சாமி அம்மன் வந்து பெரிய ஈட்டியோட இருப்பாங்க. இதுதான் உள்ளது. சுற்றுமொத்த மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாமி ஏதாவது நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிரம் ஏதாவது பயம் பத்திரம் எல்லாத்துக்கும் வந்து இங்கே தான் வேண்டுவாங்க. எந்த வித எல்லாத்தையும் தீர்க்கணும் அப்படின்றக்காண்டி வந்து இந்த கோயிலில் வந்து சுற்றுப்பட்ட மக்கள் எல்லாரும் வந்து வேண்டனால தான் அந்த கோயில் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ப்ளஸ் வந்து நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமெலாம் போவோம்னா படு கூட்டம். இங்கே பாருங்க, அங்கே அடிக்கிற மணி ஒன்று ஒன்றுக்கு இங்கே பாருங்க சாமி ஆட்டம் புதுச்சு எடுக்கிறாங்க, பயங்கரமாக சாமி ஆடுறாங்க. எல்லாமே அந்த அம்மனோட அருள் அப்படியே உருகி வேண்டுறாங்க. எத்தனையோ தடவை சும்மா வந்து யதார்த்தமாக வந்து வரிசை வந்து சாமி பார்த்துருக்கோம். பட் ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு பூஜையில் வந்து சாமி பார்த்தா இதுதான். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து உச்சிக்கால பூஜை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. போகிறவங்க இந்த மாதிரி உச்சிக்கால பூஜை ஒரு 12 மணி 1 மணி போவாங்க. இந்த கோயில் வந்து எப்போதும் அடைக்க மாட்டாங்க. காலைல 6 மணிக்கு திறந்தாங்கன்னா நைட்டு 8 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்தா இருக்கும். இதை அடைக்கலங்காத்த ஐயனார், அம்மனுக்கு அடைக்கலம் கொடுத்த ஐயனார்னால பக்கத்தில் இருக்காங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரொம்ப சின்ன கோயிலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோயிலாக ஒரு சுற்றிட்டாங்க. கூட்டத்தை தான் பாருங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட பிரசாதம் வைக்கிறாங்க. லட்டு, புளிச்சோறு எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி அவங்களும் சாப்பிட்டுட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விளக்கு ஏற்றுறாங்க அம்மனுக்கு. விளக்கு வந்து உச்சிகால பூசைனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு இந்த இடமே ஃபுல்லாக விளக்கு தாங்க. இங்கேயும் மாத்திரம் ஏற்றல. இங்கே பாருங்க, உட்காந்துருக்க பக்கத்துல முதற்கொண்டு எல்லாமே விளக்கு தாங்க. செம்ம பயங்கரம். இங்கிருந்து ஃபுல் கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது கிளஞ்சு போயிட்டாங்க. இந்த பூஜை டயத்துல ஃபுல்லாக வந்து விளக்கு ஏற்றுறாங்க. அம்மனை வந்து இந்த ஏரியா மக்கள் எப்படி இது பண்றாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, எல்லாமே சேவல் நேர்ந்து வர்றாங்க, கோழி நேர்ந்து வந்தாங்க. கிட்டத்தட்ட சேவல் ஒரு 10 சேவல் இருந்துச்சு. எல்லாமே நேர்ந்து வர்றதுக்குன்னு வந்தாங்க. யாரும் அவங்க கேட்டது நடந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி சேவலை நேர்ந்து வர்றாங்க பாருங்க. இது ஒருத்தன் வந்து கோழி விட்டுருந்தாங்க. பட் எல்லாம் சேவலாக இருந்துச்சு. இப்போ முத முத கோழி விட்டுறாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் மொத்தம் எல்லாமே சேவலாக தான் இருக்கு. பக்கத்தில் பாருங்க, வெறும் சேவலாக தான் இருந்துச்சு. இந்த பக்கம் சேவல் தான் இருந்துச்சு. அப்போ அம்மன் மேலே எவ்வளோ பக்தியாக மக்கள் இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா இங்கே வந்து நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை எல்லாருக்கும் தொட்டி கட்டி போடுறாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து சாமி பார்க்குறாங்க, அம்மன் கும்பிட்றாங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள தொட்டிலாம் நிறையா கட்டியிருந்தாங்க. இது வந்து நாகம்மா சாமி, அதனால வந்து பால் முட்டை அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பாருங்க, கோயில் வந்து அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் வந்து பாருங்க, அவ்வளோ சிறுசாகவும் அழகாகவும் கட்டி வச்சிருக்காங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மனோட கோயில். இந்த இடம் தான் அந்த அஜித் பேல அடிச்சதுன்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் தான் அடி இருந்துச்சு. இந்த கோயிலுக்குள்ளே வச்சு இப்படி அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் ஒரு ஸ்பெஷல். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு யார் யாரெல்லாம் சண்டை போடுறாங்க, இல்லை யார் யார் பிடிக்கலையோ, இல்லை ஏதாவது ஒரு சப்தி சோனம் வந்தால் இந்த மாதிரி காசை வெட்டி போடுறாங்க. இந்த காசை வெட்டி போடுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒருத்தவங்க தகராறுனா நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ என்னை ஏமாத்திட்ட, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசை வெட்டி போடுவாங்க. இந்த காசை வெட்டி போடுறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்று ஆயிரும் அப்படின்றக்காட்டி ஏதாவது வந்து நீதி அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப துடியான கோயில். ஓகேவா? அதனால் வர்றவங்க வந்து பத்திரகாளியம்மன் கோயில் வந்து விசிட் பண்ணுறவங்க வாங்க. மதுரையிலேருந்து மடப்புரம் தான் கிட்டத்தட்ட ஒரு 27 17 கிலோமீட்டர் தான் இருக்கும். மடப்புரம் திருப்பணம் வந்து திருப்பணம்லேருந்து மடப்புரம் வந்து அம்மனை தரிசிங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க அம்மனை வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனா அம்மன்ட்ட வந்து வேணும், நம்மளுக்கு ஏதாவது ஒன்று நடக்கலை அம்மன்ட்ட வந்து வேணும்னா கண்டிப்பாக நடக்கும். அதனால் வந்து பத்திரகாளி அம்மன் கோயில் வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க, பாருங்கள். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா நம்முடைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து காணலாம்.